ரவி வீட்டுக்கு வந்ததும் மீனா கிட்ட, அண்ணி இன்னைக்கு நான் வேலை பார்க்குற இடத்துல ஒரே சண்டை அண்ணி, முத்து வந்து தான் சரி பண்ணான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உடனே மீனா அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கையில அவங்க வந்துருவாங்க, முத்துவோட அம்மா. அம்மா வந்து கேட்பாங்க, ஆமாம் ரவுடி பையன்லாம் ஹோட்டலுக்கு வந்தானா அப்படி தான் சண்டை வரும் அப்படின்னு. உடனே மீ மீனா சொல்லுவாங்க, சும்மா ரவுடி ரவுடின்னு சொல்லாதீங்க அத்தை அப்படின்னு. உடனே முத்து சொல்லுவாங்க, விடு மீனா சொல்லட்டும், எல்லாரும் என்னை எங்கள் அம்மா மாதிரி இருக்க எங்கள் அம்மா மாதிரி இருக்கேன்னு தானே சொல்லுவாங்க, அப்போ நானும் அப்படின்னோடனே அப்பா என்னை விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்புறம் ஸ்ருதி வருவாங்க. ஸ்ருதி வந்தோடனே ரவி, உங்கள் அம்மா கிட்ட சும்மாலாம் இருக்க சும்மா இருக்க சொல்லு, சும்மா வந்து என்கிட்டயே ஏன் வம்பு பண்ணிட்டு இருக்காங்க, நான் வேலை பார்க்குற இடத்துல ஒரே பிரச்சனை ஆகிட்டு ஆள் அனுப்பி சண்டை போட சொல்கிறாங்க அது மாதிரி சொல்லுவார். இல்லை உங்கள் அம்மா மட்டும்தான் பண்ணுறாங்களா, இல்லை நீ அவங்க கூட சேர்ந்து இது மாதிரி பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி ரவி கேட்பாரு. நான் ஏன் உன்னை சண்டை போடணும், நானும் டேரெக்டாக வந்து மிரட்டிட்டு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உடனே விஜயா சொல்லுவாங்க, அப்பா இவ பெரிய ர ரவுடியாக இருப்பா போல அப்படின்னு. ஸ்ருதி கிட்ட ரவி சொல்லுவார், உங்கள் அம்மாட்ட இது மாதிரிலாம் பண்ண வேண்டாம்னு சொல்லு அப்படின்னு. உடனே ஸ்ருதி சொல்லுவாங்க, நான் ஏன் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. மீனா வந்து ஸ்ருதி நீங்கள் தான் சொல்லணும், ரவி எப்படி உங்கள் அம்மாட்ட பேசுவார் அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதிக்கு எடுத்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.